Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் ஒரு மேடையில் பேசிய பேச்சுக்கள் தான் இன்னைக்கு சமூக வலைதளங்களிலும் பொது ஊடகங்களிலும் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியுள்ளது. ஒரு கட்சி தலைவர் இப்படி பேசலாமா என்று பொதுமக்களும் இன்றைக்கு சீமானை நோக்கி பல்வேறு கேள்விகளை கேட்கிறார்கள். அப்படி அவர் என்ன பேசிட்டாருங்கிறத பத்தி தான் இன்னைக்கு முழுசா நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு பொது மேடையில் வந்து ஒரு ஆபாச வார்த்தைகளை பேசிய பேச்சுக்கள் தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியுள்ளது. நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நம்ம சேனல் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பாஜகவை சேர்ந்த இந்த ஆசீர்வாதம் ஆச்சாரி என்கிற ஒரு நபர் வந்து பேசிய அதே பேச்சுக்களைத்தான் இன்னைக்கு சீமான் அவர்கள் ஒரு பொது மேடையில் பேசியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தமிழக காவல்துறை குறித்தும் முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் குறித்தும் பல்வேறு விமர்சனங்களை அவர் பேசியுள்ளார். இதுல என்ன தப்பு இருக்குன்னு நீங்க கேட்கலாம். அதாவது விமர்சனங்கிறது யார் வேணா எப்படி வேணா பண்ணலாம். ஆனா அந்த விமர்சனங்களை வந்து கண்ணியமா வைக்கணுங்கிறது தான் எல்லாத்தோட நோக்கமும். திமுக வந்து அதிமுக விமர்சிக்குது, அதிமுக வந்து திமுக விமர்சிக்குது, அது வேற. அந்த விமர்சிக்கிறதுல கூட சில வார்த்தைகளை வந்து கண்ணியமா கடைபிடிக்கணும். இதுதான் அரசியல்ல வந்து ஒரு மிகப்பெரிய பண்பா நம்ம கருதப்படுறோம். வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசலாம் அப்படின்னு எடுத்தா தமிழக அரசியல்களை என்னைக்கே கெட்டு போயிருக்கும். விமர்சனத்தை கூட ஒரு கண்ணியமாக வைக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய நோக்கம். இப்படிதான் இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய பேச்சுக்கள் மிகவும் ஒரு மோசமான பேச்சுக்களா இன்னைக்கு இருக்குது. எப்போதுமே அண்ணன் நரம்பு புடைக்க பேசுவாரு, ஆனா அதுல ஒண்ணுமே இருக்காது, விஷயம் ஒண்ணுமே இருக்காது. அதாவது அந்த ஆர்ப்பாட்டத்தினோட தலைப்பு வேற, ஆனா அவரு இருக்கிற மொத்த கோபத்தையும் அந்த மேடையில போட்டு தீர்த்துக்கிட்டாருன்னு தான் நம்ம சொல்லணும். காளியம்மாள் அவர்கள் குறித்தும் மீண்டும் அதே ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு. நான் பிசுறுன்னு சொல்றேன், குசுறுன்னு சொல்றேன், இல்ல அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி நான் என்ன வேணா சொல்லிட்டு போறேன், உனக்கு என்ன அப்படின்னு கேட்கிறாரு. நீங்க என்ன வேணா பேசுங்க அண்ணே, நமக்கு அது மேட்ரு கிடையாது. அது சொல்லப்போனா காளியம்மாள் அவர்களுக்கு வந்து கொஞ்சமாவது சூடு சொரணை இருக்கணும். என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரில. இதுவே மற்ற யாரோ பேசிட்டால் இதோ திராவிட கூட்டம் எங்கள் மீது கல்லெறிகிறது, எங்களை அவமானப்படுத்துகிறேன்னு குதித்தெழுந்திருப்பார். ஆனா இன்னைக்கு ஏதோ சீமான் அவர்கள் பேசிட்டனால இன்னைக்கு அமைதியா இருக்காங்க. அக்கா அக்கா கொஞ்சம் என்னன்னு கேளுங்க அக்கா. ஏன்னா என்னதான் இருந்தாலும் பெண் உரிமை பெண் உரிமைன்னு நீங்க பேசுறீங்க. ஒரு பெண்ணை வந்து தரைக்குறைவா பேசுறதுதான் ஒரு கட்சி தலைவருக்கு அழகா? ஏதோ ஒரு தொண்டர் பேசினா பரவாயில்லக்கா, ஒரு கட்சியினுடைய தலைவர் அவர் வந்து இப்படி பேசுனதை குறித்து நீங்க ஏன் இன்னும் கேள்வி எழுப்பாம இருக்கீங்க? இது குறித்து நீங்கள் சரியான விளக்கத்தை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்னு, முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் குறித்து வந்து மிக மோசமான விமர்சனங்களை அவர் வச்சுக்கிட்டு இருக்காரு.
யாரை யாரும் விமர்சிக்க கூடாதுன்னு நம்ம சொல்லவே இல்லை. விமர்சிக்கணும், விமர்சனம் செய்தே ஆக வேண்டும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா விமர்சனங்கள் வந்தாதான் அந்த விமர்சனத்தை எப்படி சரி பண்ணிக்கிறதுன்னு ஆளுங்கட்சியை வந்து தெரிஞ்சுக்குவாங்க. அதனால விமர்சனங்கள் வரவேற்கப்பட வேண்டியதுதான். ஆனா அந்த விமர்சனங்களுக்குன்னு சில கண்ணியம் இருக்குல்ல. அதாவது நீங்க விமர்சிக்கிறத பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க திமுக மட்டும்தான் விமர்சிக்கிறீங்க. அப்படி பார்த்தா அதிமுக ஏதோ மனித புனிதர்கள் போலவும் அவங்க கரைபடியாத கரங்களை கொண்டவர்கள் போலவும் நீங்க பேசுற பேச்சுக்கள் அப்படிதான் இருக்கு. மிக மோசம் மோசமான வார்த்தைகளை பேசுறீங்க. திராவிட கட்சின்னா அதிமுகவும் திராவிட கட்சி தானே, ஏன் நீங்க திமுக விமர்சிக்கிறதை தாண்டி அதிமுக பக்கம் போக மாட்டேங்கிறீங்க? இதுதான் உங்களோட அரசியல் நிலை. உங்களுடைய நோக்கம், உங்களுடைய உள்நோக்கம் என்பது திமுகவை ஒழித்து கட்ட வேண்டும். இதுதான் உங்களுடைய உள்நோக்கமா இருக்கே தவிர ஊழலை ஒழிக்கணுமோ லஞ்சத்தை ஒழிக்கணுமோன்றது உங்களோட நோக்கம் கிடையாது. எனவே சீமான் அவர்கள் இது போன்ற தற்குறித்தனமான பேச்சுக்களை நிறுத்தி கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக காவல்துறையினரை குறித்து அவதூறாக பேசியிருக்கீங்க. திருச்சி மாவட்டத்தினுடைய காவல் அதிகாரி திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் வந்து அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு பதிவை இட்டுள்ளார். திரு சீமான் அவர்கள் பேசிய பேச்சை வந்து இதை தமிழக மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் பண்ணியிருக்காப்ல. சீமான் அவர்களே, நீங்கள் உங்கள் பின்னாடி வரும் இளைஞர்களை மிகவும் தவறான பாதையில் வந்து நீங்க வழி நடத்திட்டு இருக்கீங்கன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஆபாசத்தையும் இந்த மாதிரி கேவலமான பேச்சுகளை மூலம் கைத்தட்டல் வாங்குறது எவ்வளவு ஒரு கேவலமான விஷயம். நீங்க இப்படி பேசுனீங்கன்னா உங்களுடைய தொண்டர்கள் எப்படி அதை எடுத்துட்டு களத்துல போய் அதை பிரதிபலிப்பாங்கன்ற ஒரு சின்ன அறிவு கூட இல்லாத ஒரு தலைவரா இன்னைக்கு நீங்க இதை மாறிட்டு இருக்கீங்க. உங்கள் மீது மிகப்பெரிய ஒரு மரியாதை கொண்டவன் நான். இன்னைக்கு கொஞ்சம் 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 கொஞ்சமா அந்த மரியாதையெல்லாம் குறைஞ்சுக்கிட்டே தான் போகுது. விமர்சனங்கள் வைக்கணுங்க, அதை கண்ணியமா வைக்கணும்ல, சரிசமமா வைக்கணும். ரெண்டு திராவிட கட்சி இருக்குன்னா ரெண்டு திராவிட கட்சியை ஒரே மாதிரி விமர்சிக்கணும். உங்களுடைய பேச்சுகளை தொடர்ந்து நீங்க பேசிய பேச்சுகள் அனைத்தும் நீங்க பாத்தீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து நீங்க திமுகவை தான் பேசியிருப்பீங்க. ஒரு சதவீதம் ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றுமா நீங்க அதிமுக பேசியிருப்பீங்க. கிட்டத்தட்ட இத்தனை ஆண்டு காலம் இரண்டு கட்சிகளும் தானே ஆட்சியில் அதிகமா இருந்துச்சு. திமுக விட அதிமுக அதிக ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டை ஆண்டிருக்கு. அப்ப அதிமுக குறித்து உங்களுடைய நிலைப்பாடு என்ன? அதுதான் சித்தப்பா பெரியப்பான்ட்டீங்க. எங்க சித்தப்பா பெரியப்பாங்களும் ஆயிரம் பிரச்சனை இருக்கும், நாங்க பேசி தீர்த்துக்கோன்றீங்க. என்ன உங்க அரசியல் நிலைப்பாடு? வர வர ஒன்றும் சரியில்லை. இந்த பேச்சுக்களை கைத்தட்டி சிரிக்கக்கூடிய ஒரு கேவலமான பிறவி கூட்டம் தான் இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டம். அதை எப்படி அதை என்ஜாய் பண்றாங்க பாருங்க. ஒரு தலைவர் வந்து இது போல ஒரு தரங்கட்ட வார்த்தைகளை பேசும்போது அதை கைத்தட்டி கொண்டாடுற ஒரு கூட்டம் இது எப்படி எங்க போய் நிக்க போகுதுன்னு தெரியல. அவர் பேசிய வார்த்தைகள் அனைத்தும் தவறு.
மேடை நாகரிகம்னு ஒண்ணு இருக்குங்க. போற போக்குல ஏதோ வீட்டுல உட்காந்துட்டு பேசிட்டு போனா பிரச்சனை இல்லை. ஒரு பொது மேடையை கூட்டி ஒரு பொது வெளியில வந்து ஒரு தலைவன் எப்படி பேச வேணுன்றதுக்கு சில வரைமுறைகள் இருக்குல்ல, அதெல்லாம் எதுவும் இல்லாம வாய்க்கு வந்ததை பேசிட்டு போறதுக்கு இது எப்படி? எனவே சீமான் அவர்கள் தமிழக அரசியல் களத்தில் ஒரு குழப்பவாத அரசியலை கையில் எடுத்துக்கொண்டிருக்கிறதா நம்ம சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு வந்து கேரளாவுல வந்து ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டு பல்வேறு உயிர்கள் வந்து இன்னைக்கு போயிருக்கு. அது குறித்து ஒரு கேள்வி கேட்டா ராகுல் ஏன் வரல இங்கே, அதாவது வயநாட்டுக்கு வந்த ராகுல் ஏன் தூத்துக்குடிக்கு வரல அப்படின்னு அந்த விஷயத்தை வந்து மடைமாத்துறீங்க. அப்ப இந்த கேள்வியை கேட்கக்கூடிய திரு சீமான் அவர்கள் இதே தூத்துக்குடிக்கும் இதே திருநெல்வேலிக்கும் ஏன் பிரதமர் மோடி வர்றன்னு ஏன் ஒரு கேள்வி கூட கேட்கல? இதனாலதான் சொல்றோம் பாஜகவோட பி டீமா சீமான் அவர்கள் செயல்படுறாரு அப்படின்னு. நல்லா நம்ம தெளிவா என்ன கேட்கிறோம்னா, ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர் தானே முதலில் வர வேண்டும். தமிழ்நாட்டுக்கும் சேர்த்துதான் அவர் பிரதமர், கேரளாவுக்கும் அவர் தான் பிரதமர். அப்படிங்கிறப்ப ஒரு பிரதமர் ஏன் வரல அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டிருக்கணும். இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு முன்னூத்தி ஐம்பது பேருக்கு மேல இறந்திருக்காங்க. இதை தேசிய பேரிடரா அறிவிக்கணும்னு அந்த மக்கள் கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. அப்ப இது குறித்தெல்லாம் கேள்வி எழுப்பாமல் நீங்க இன்னைக்கு ராகுல் மேல வந்து நீங்க விமர்சனத்தை வைக்கிறீங்கன்னா உங்களுடைய நோக்கம் என்ன? எனவே சீமான் அவர்களே, நீங்கள் இது போன்ற கேவலமான அரசியலில் ஈடுபட்டால் நீங்க ஏற்கனவே ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது, ஏதோ உங்களை பற்றி தெரியாத சிலர் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. ஏதோ இன்னைக்கு மாநில கட்சி அங்கீகாரம் வாங்கிட்டீங்க. நீங்கள் எவ்வளவு வேகமாக முன்னேறி போறீங்களோ அதே வேகத்தில் பின்னோக்கி வருவதற்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு உள்ளது. உங்கள் வார்த்தைகளில் மிகுந்த கண்ணியம் தேவை, கட்டுப்பாடு தேவை. ஏதோ கட்சியில் ஒரு மூன்றாம் கட்ட நான்காம் கட்ட தலைவர்கள் வந்து பேசுறாங்கன்னா ஓகே, ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்து கொண்டு இது போன்று பொறுப்பற்ற ஒரு தற்குறித்தனமான கேவலமான ஒரு வார்த்தைகளை பேசுகிறீர்கள் என்றால் நீங்கள் இந்த தமிழக அரசியல் களத்திலிருந்து மிக விரைவில் புறக்கணிக்கப்படுவீர்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Dina Arasiyal யூடியூப் சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.